அகலும் மனிதரை தாங்கும் பூமிக்கு முட்கள் சுமையில்லை. இகழும் மனிதரில் இறங்கும் மனதிற்கு சிலுவைகள் சுமையில்லை, சிலுவைகள் சுமையில்லை. என்னை சுமப்பதனால் இறைவா உம் சிறகுகள் முறிவதில்லை. அள்ளி அணைப்பதனால் இறைவா உம் அன்பு குறைவதில்லை, அன்பு குறைவதில்லை. உலகின் பாவம் சுமக்கும் தோள்களில் நான் ஒரு சுமையில்லை. உலகின் பாவம் சுமக்கும் தோள்களில் நான் ஒரு சுமையில்லை. உயிரை ஈயும் உன் சிறகின் நிழலினன் இதயம் சுமையில்லை, இதயம் சுமையில்லை. என்னை சுமப்பதனால் இறைவா உம் சிறகுகள் முறிவதில்லை. அள்ளி அணைப்பதனால் இறைவா உம் அன்பு குறைவதில்லை, அன்பு குறைவதில்லை.